இந்த புல்லு இருக்குல்ல, இப்போ இந்த புல்லுலாம் காஞ்சதுன்னு வைங்களேன், நனைஞ்சதுன்னா உடனே வெய்ய அடிச்சா காஞ்சிரும். இப்போ இந்த புல்லு காஞ்ச புல்லு, இது நனைஞ்சா சீக்கிரம் காயுமா? காயாது. ஏன் சொல்லுங்க? நிறைய புல்லு காஞ்ச புல்லா இருக்கு, உள்ள ஈரம் இறங்குச்சுன்னா காயவே காயாது. மண்ணு நனைஞ்சா காஞ்சிரும், குப்பை நனைஞ்சா காயுமா? இந்த இடத்துல ஈரம் இருக்கும். இந்த ஈரம் இருக்கிற இடத்துல இருந்து எவ்வளவு தூரத்துல இந்த கத்திரிக்கன்று இருக்கு பாருங்க, நாலு பக்கமும் எத்தனை அடி இருக்கும்? 3 அடி இருக்கும். நல்லா இது உள்ள ஈரம் இருந்துகிட்டே இருக்கு. இங்கெல்லாம் தரை காஞ்சிட்டு இந்த கத்திரிக்கன்று நல்லா இவ்வளோ உயரம் செடி வந்துட்டு அந்த வேர் வந்து இதை தொடுமா தொடாதா? 2 அடி தூரத்துக்கு கண்டிப்பாக வரும். இந்த குப்பை மக்க மக்க அப்படியே ஒரு வேரை நீட்டி எல்லாம் சாப்பிட்ரும். இந்த ஈரத்தை எருவை சாப்பிட்ரும். இது உள்ள ஈரம் அழியவே அழியாது. ஏன்னா குப்பை இல்லை, இது குப்பை நனைஞ்சா காயுமா எங்காச்சும்? தை மாதம் வரைக்கும் கூட உள்ள ஈரம் இருந்துக்கிட்டே இருக்கும். உலகத்தில் உள்ள மண்புழுலாம் அதுக்கு கீழே வந்து குடியேறிடும். ஏன்னா கூலிங்காக இருக்கும். தரையை தோண்டி இதையே புதைச்சிருந்தீங்கன்னா வெந்து போயிடும். அது உள்ள மண்புழு வருமா? தரையை தோண்டி இவ்வளோ குப்பையும் உள்ள மூடுனீங்கன்னா என்ன ஆகும்? என்ன ஆகும்? வெய்வு அங்கே மண்புழு போகுமாங்க? செத்து போயிடும் அங்கே போனா. இது மேலேயே இருக்கு, ஈரமா இருக்கு. மண்புழு இதுக்கு கீழே வந்து அது மக்க மக்க சாதாரண குப்பையே எது சாதாரண குப்பை உயர்வா மண்புழு உரம் உயர்வா? எத்தனை மடங்கு உயர்வு
100 மடங்கு.
பேசுங்க?
100 மடங்கு.
50 மடங்கு உயர்வு. சாதாரண குப்பையை விட 50 மடங்கு உயர்வு. செலவே இல்லாமல் மண்புழுங்க தானாக குடியேறிடும். ஏன்னா அதுக்கு வேணுங்கிற அளவு ஈரம் இருக்கு, சூடு இல்லை முதல்ல, அப்புறம் சாப்பாடும் இருக்குது. சாதாரண குப்பையை மண்புழு உரமா யார் மாத்துறா? நாங்க மாத்துறோம், தமிழர் வேளாண்மையில. அதனால
ஐயா, இது வந்து இங்க செடி பக்கத்துல உள்ள இதுதான்.
ஆமா ஆமா, அந்த
இந்த இடத்துல சுரண்டி போட்டு இதுக்கெல்லாம் எங்க போய் காசு கொடுத்தா போறோம்?
அதுதான். அதுதான்.
அங்கங்க தேவையில்லாத செடிகள் அள்ளி நீங்க 4 செடிக்கு நடுவுல போட்டுட்டே போகலாம். இப்போ கொஞ்சம் போட்டோம், மழை பெஞ்சதும் திருப்பி முளைக்காம இருக்க போதா?
அப்பா அள்ளி போட்டுருவோம்.
முளைச்சதுன்னா திருப்பி கொஞ்சம் சுரண்டியில போட்டுருவோம் திருப்பி.
அப்ப இதுல பள்ளம் எடுத்திருக்காங்களா?
அப்ப இது என்ன லேசா ஒரு ஒரு தம்பியே, அந்த பையன் பேர் என்ன? ஓட்டான் அவன் வெய்ய தாங்கல.
பரவாயில்ல, அப்படியே சொல்லுங்க. எவ்வளவு அடி ஆழம் இருக்கு அப்படியே சொல்லுங்க போதும். ஒரு அடி ஆழம் இருக்குமா?
இது வந்து நடுவுல வந்து மையம் வந்து ஒரு வடசட்டி மாதிரி இருக்கும் அந்த குழி. இந்த எருக்குழி எப்படி இருக்கும்னா ஒரு 3.5 அடி விட்டோம், 3 அடியில இருந்து 3.5 அடி விட்டோம். ஆமாங்கய்யா,
எடுக்க வேணாம், எடுக்க வேணாம், அப்படியே சொல்லிட்டாரு, சொல்லுங்க. அது சட்டி மாதிரி
வேண்டாம், நிறைய வேர்த்துட்டீங்க. ஒரு 3.5 அடி விட்டோம், நடுவுல மட்டும் ஒரு அரை அடியில இருந்து 1 அடி பள்ளம், அப்படி இப்படி ஓவல் சைஸா இருக்கும்.
கடாய் மாதிரி.
தண்ணி நிக்கவே கூடாது. அது உள்ள ரொம்ப ஆழமா தோண்டினா தண்ணி நின்றுடும். தண்ணியும் நிக்க கூடாது, ஈரமும் போகக்கூடாது.
கடாய் மாதிரி அப்படியே. லே.
இது உள்ள போடுற குப்பையெல்லாம் அப்படியே என்ன செய்யணும், ஓடி வந்து இந்த தண்ணி மழை பெஞ்சாலும் அந்த குழியில மையத்துக்கே ஓடி வந்துடணும். அது அப்படியே உஞ்சிடணும். இந்த குப்பை நனைஞ்சாலும் இந்த எருவெல்லாம் உள்ள வந்துடணும். அப்படியே ஒரே ஒரு குழியை மட்டும்.
இங்க வந்திருக்காரு. ஆள் வந்திருக்காங்க, ஆள் வந்திருக்காங்க, ஆள் வந்திருக்காங்க.
இங்க
அவங்க சம்பளம் கொடுக்க மாட்டாங்க ஐயா உங்களுக்கு. நவருங்க, இந்தானே வாங்க,
எனக்கு ரொம்ப வேணாங்கய்யா, நான் பார்க்கணும்ல. நீ என்ன பண்ணி இன்னைக்கு மம்டி கிலோ வச்சுட்டு எடுங்க.
தள்ளி.
இருங்க, அதை எடுக்கிறாரு, இருங்க, எடுக்கிறாரு.
அங்கிட்டு போ.
அப்படியே எட்டை பக்கமா பிரிச்சு போட்டிருக்கேன். அதை எட்டை போட்டு அந்த குழியை காட்டு கண்ணால பாக்குற மாதிரி.
செய்முறை காமிச்சிடுறாரு. அது சந்தேகம் இல்லை, வேற ஒண்ணும் இல்லை.
மண்
அப்படியே இந்த பக்கம் பிரிச்சு போட்டு நல்லா குழி தெரியற மாதிரி போட்டுரு.
இப்போ வடை சட்டி நல்லா தெரியும்.
இரு இரு இரு.
கை கை கை
இதுதான் வடை சட்டின்னு கிளியராக தெரியுது. அவங்க யாருக்கும் சந்தேகம் இல்லாத வந்து
எல்லாம் எடு உள்ள அப்படி உள்ள கைட்டு எடு. இல்லைன்னா
இது ஆய்வு கூடம். இதுதான் இந்த மாதிரி தான் ஆய்வு கூடம்.
எடுத்து வெளில போட்டு, எடுத்து வெளில போட்டு.
விஞ்ஞான கூடத்தில் காட்டுற மாதிரி காட்டி
அந்த ரவுண்டை நல்லா காட்டுக்கண்ணு. அந்த குழி எடுத்துருக்க முடியாது.
அறிவியல் ஆய்வு கூடத்தில் பார்த்தா அப்படி சோதனை கூடத்தில் பார்க்குற மாதிரி பார்த்தோங்க. சந்தேகம் இருந்தால் இப்போ கேட்க முடியும். மம்முட்டி லைட் அப்போ தான் வரும். அது மம்முட்டி அள்ளி
ஐயா கையால் ஒன்று.
இருக்கு.
இல்லை இல்லை இல்லை, கையால் எடுக்கண்ணே. கையால் எடு, கையால் எடு, கையால் எடு. மண்புழு இருந்தால் காட்டு. இருக்கா? இருந்தால் காட்டுங்க.
அதுல இருந்துச்சுங்க.
நீங்கள் பிடிச்சி பிடுங்குற மண்புழு எல்லாம் ஓடி போயிருக்கும்.
இந்த இருக்கு பாருங்க. கைட்டு இருக்கா?
இந்த பாருங்க, என்ன எடுங்க எடுங்க எடுங்க. அந்த ஒன்று தான் இல்லை, இன்னும் இருக்கும். எடுங்க. அப்படி சும்மா நீங்கள் எடுங்க.
இந்த மேல
மண்புழு எடுக்க வேணாம், அப்படியே எடுத்துக்கிட்டே இருங்க. மண்புழு தெரிஞ்சால் மட்டும் காட்டுங்க.
அந்த கற்றையிலே
அங்கே ஒரு
அங்கே ஒன்று இருக்கு, அது மட்டும்தான் இருக்கா? இன்னும் இருக்கா?
மண்ணுலயே இருக்கு, மண்ணு மேலேயே இருக்கு, கட்டியிலே இருக்கு, கட்டையிலே
மண்ணில் ஒன்று இருக்கு.
உள்ள நிறைய இருக்குங்க.
குட்டி. இந்த ஒண்ணு இருக்கு.
தோண்டுங்க, எடுங்க.
அதான் அந்த சின்ன சின்ன ஹோல்ஸா இருக்குல்ல.
குட்டிகளா இருக்கு.
இன்னும் கொஞ்சம் எடுங்க. அந்த புல்லை எடுங்க. என்னாச்சு? கையில் குத்துதா?
முள்ளு.
என்ன முள்ளா? முள்ளு இருந்தால் விட்டுருங்க.
முள்ளு முள்ளு.
முள்ளுதான்ப்பா.
இதை நம்ம எடுத்ததுனால அது குத்துதா. இதுலயே போட்டால் அது மக்கி செரிச்சிடும். அடுத்தது அடுத்தது தெரியுதா? இப்போ பள்ளம் தெரியுதா பாருங்க லேசா.
ஆமாம் தெரியுதுங்க ஐயா.
மற்ற தரையை விட இது பள்ளமாக இருக்கு பாருங்க கொஞ்சம். இதில் ஈரம் சீக்கிரம் காயாது இல்லையா? மேலே இருக்கிற தரை காஞ்சிரும், இந்த பள்ளம் சீக்கிரம் காயாது. அப்போ என்ன ஆகும்? ஆமாம், இது கொஞ்சம் இந்த புல் வந்து கொஞ்சம் ஈரத்தோட செத்தி செத்தி போட்டாங்களா, அதனால உள்ள புல்ல ஈரமாக இருக்குது, அதனால சூடு இருக்குது, அதனால நிறைய மண்புழு இல்லை. இந்த புல்லே காஞ்ச புல்லாக இருந்து இதில் போட்டுருந்தீங்கன்னு வச்சுங்க, இந்நேரம் இதில் ஒரு 20-30 மண்புழு பார்த்துருக்கலாம். இருந்தாலும் அது சாப்பிட வந்துட்டு
முள்ளு இருக்கு. முள்ளு
பார்த்து பார்த்து.
கையில் குத்திக்காது.
பார்த்து கை வச்சு அதுதான் வேண்டாம், விட்டுடு விட்டுடு விட்டுடு.
மண்புழு இன்னும் தோண்ட தோண்ட வரும்.
போதும் போதும்.
இதில் இருக்கு மண்புழு தானாக வந்துடும். இங்கே
சப்பாத்தி குழி இவ்வளவுதான் ஆழம்.
எருக்குழி இது.
சாரி சாரி சாரி, அதுதான் எருக்குழி இவ்வளவுதான்.
ஏதாவது கலவரம் பண்ணணுன்னே வர்றது.
ஐயா சாரி.
இதுதான் ரைட்டா? இதுதான் இந்த மாதிரி அளவு எடுத்தா போகிறோம்.
ம்.
பாருங்க, ஒரு 3 அடி ரவுண்டு இருக்கு பாருங்க, 3.5 அடி கூட போட்டுக்கலாம். அப்படியே திருப்பி அந்த குப்பையெல்லாம் நல்லா உள்ள தள்ளி அப்படியே போர் மாதிரி போட்டுற வேண்டியதான்.
இது மட்டும் ரவுண்டா இருக்கணும். 3.5 அடி.
ஆமாம், ஸ்கொயராக போட்டு நீங்கள் கரெக்டாக எடுக்க வேணாம். சும்மா ரவுண்டாக எடுனா ஈஸியாக எடுத்துருவான்.
ரவுண்டா இருக்கு. கடாய் மாதிரி அப்பதான் வரும்.
ஸ்கொயராக தான் போடணும்னு சொல்லலாம்,
ஐயா கடாய் மாதிரி அப்பதான் ரவுண்டா இருந்தா தான் வரும்.
ஈஸியாக வரும். செத்த நாளில் போட்டுடலாம்.
ஈஸியா வரும்.
சதுரமாக போடணும், அவன் மெனக்கட்டு கருக்கு எடுத்து அவன் என்னடா விவசாயம் அதுன்ட்டு போயிடுவான் அவன். அதனால சும்மா நீ ரவுண்டாக அப்படியே கொஞ்சோண்டு எடுத்து லேசாக ஒரு பள்ளம் மட்டும் காட்டிடு. ஏன்னா இப்போ இந்த குப்பை நனைய நனைய இந்த ஈர சாறு இருக்குல்ல, குப்பை நனைஞ்ச சாறு இருக்கும்ல, காஞ்சி போன குப்பை மக்கின தண்ணியெல்லாம் இருக்கும்ல, அது அங்கே எங்கேயாச்சும் ஒரிஜினல் வச்சா பில்லுக்கு தான் ஆகும். இப்போ உங்கள் காலுக்கிட்டயோ இந்த காட்டு இடத்துக்கிட்டயோ இந்த குப்பை நனைஞ்ச அந்த தண்ணி வந்தால் என்ன ஆகும்? புல்லுக்கு ஆகிடும் அது.
சத்து.
நான் இது இஞ்சியே இறங்கிட்டுன்னா நம்ம பயிருக்கு ஆகும். அது வேற இடத்துல போய் புல்லுக்கு ஆகக்கூடாது.
ம்.
குப்பை கூட மக்கனா நம்ம பயிருக்கு மட்டும்தான் ஆகணும்.
புல்லு தின்னுடக்கூடாது அதை இல்லையா? இப்போ நம்ம தீனி கொடுத்து வளர்த்தா ஊரா விட்டு பிள்ளைய வளர்த்தா நம்ம வீட்டு பிள்ளை எப்படி வளரும்?
அப்ப நம்ம வந்து இந்த மாதிரி புல்லை எடுத்து எரிக்க கூடாது. அப்படிதான் பண்ணணும். எருக்குழியில தான்
எரிச்சிங்கன்னா சாம்பல் தான் கிடைக்கும். அம்மா எருவு எப்படி கிடைக்கும்?
எரிக்க கூடாது.
இந்த மண்புழு எருவா எப்படி கிடைக்கும் சாம்பல்?
ம்.
இது மண்புழு எருவாவே மாறி கிடைக்கும், அது சாப்பிடும். ரைட்டா? சரி, அவ்வளோதான்.
இப்போ இதை பத்தியா போடக்கூடாது இப்போ இதில்.
பார்த்துட்டீங்களா? போலாமா? மணி 1:30 2 மணிக்கு திருப்பி கூட்டம் ஆரம்பிக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. சோறு புரியல.
புஞ்சை கட்டமைப்புல வரப்பு எதுக்கு அமைக்க?
தண்ணி ஓடாம இருக்கிறதுக்காக லேசான வரப்பு பாருங்க. இல்லை நம்ம வந்து இது வரைக்கும் தண்ணியே பார்க்காத பூமினா நம்ம நஞ்சைக்கு எடுத்த மாதிரி 3 2 3 லேயர் எடுத்து போட்டுட்டு அப்படியே மட்டம் கட்டிட்டு அதில் திருப்பி வெப்பாத்தி குழி எடுக்கணும். வரப்பு எடுத்துட்டு அப்படியே விட்டுட்டீங்கன்னா அது வந்து நெல் நடுற வயல். வரப்பு எடுத்துட்டு 2க்கு 2.5 குழி எடுத்து ஏக்கருக்கு 20 குழி 30 குழி எடுத்து 25 குழி 30 குழி எடுத்துட்டீங்கன்னா அது புஞ்சை. புஞ்சைக்கு நஞ்சைக்கு என்ன வித்தியாசம்னா, வரப்போடு நிறுத்திட்டீங்கன்னா நஞ்சை, உள்ள வெப்பாத்தி குழியும் எடுத்துட்டீங்கன்னா புஞ்சை. வெப்பாத்தி குழியும் எடுத்துட்டீங்கன்னா பெய்கிற தண்ணியெல்லாம் பூமி குடிச்சிரும். வெப்பாத்தி குழி எடுக்காம வரப்பு மட்டும் எடுத்தீங்கன்னா தண்ணியை தேக்கி வச்சிரும். ரைட்டா? புரிஞ்சா? இந்த மாதிரிலாம் விவசாயம் படிக்கவே இல்லை நீங்க.
இன்னொன்னு இந்த குழி.